இப்போ இந்த பார்க்க போகிற பதிவானது வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இப்போ இந்த மாதத்தில் ஜூலை மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் என்னென்ன பலன்கள் ஏற்பட்டு சிம்ம ராசிக்கு காலச்சக்கரத்தின்படி ஐந்தாவது ராசியான சிம்ம ராசிக்கு இப்போ என்ன பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கிரக பெயர்ச்சியானது இவர்கள் வாழ்க்கையை எப்படியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த பதிவானது எளிமையாகவும் தெளிமையாகவும் ஆழ்ந்தும் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்லுவதை கேட்கும் பொழுதே உங்களுக்கு பல வாழ்க்கையில் உங்களோட அமைப்பு வந்து எப்படி மாற்றிக்கலாம், எதன் மாதிரி இருந்தால் நம்ம வாழ்க்கை மாறுங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்போ அந்த புரிதல் ஏற்படும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகளை எளிமையாக நீங்கள் வந்து அதிலேருந்து நகர்த்தி கொண்டுட்டு போயிட்டே இருந்திருப்பீங்க, அதை தகர்த்துருவீங்க. அந்த பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வராத அளவுக்கு பார்த்துக்குவீங்க. அதனால தான் உங்களுக்கு எளிமையான முறையில் உங்கள் சகோதரியாக இதை நான் சொல்கிறேங்க. பொதுவாக சொல்லும் பொழுது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கம் போல் இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா காட்டுக்கு ராஜா சிங்கன்ற மாதிரி கிரகங்களுக்கு ராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவான். அதுதான் உங்கள் ராசிநாதன். அதனால தான் நீங்கள் எப்பொழுதும் தனித்துவமானவர்களாகவே தெரிவிங்க. ஏன்னா சூரியன் வந்து ஒரு ராசியில் ஒரே ஒரு ராசிக்கு மட்டும்தான் அதிபதியாக இருக்கார், மற்ற எந்த ராசிக்கும் கிடையாது. மீதி அத்தனை கிரகங்களும் வந்து ராசி பலனில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அதிபதி இருந்தால் இன்னொரு ராசிக்கும் அதே அதிபதி இருப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது சிம்ம ராசிக்கு மட்டும்தாங்க சூரியன் மட்டும் அதிபதியாக வர்றார். அவர் வேற எந்த ராசிக்கும் வந்து அதிபதி கிடையாது. அப்ப இவங்க தனித்துவமானவர்களாகவும் தனி சிந்தனை உடையவர்களாக இருக்காங்க. எல்லா விதத்திலும் இவங்க வந்து ஒரு அறிவுபூர்வமாகவும் பல பேரின் வாழ்க்கையை மாற்றக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அது அவங்க அவங்கள பொறுத்து தான். நல்ல அமைப்புலையும் மாற்றி விடுவாங்க, தேவையில்லாத அமைப்புலையும் மாற்றி விடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளுடன் துருதுருப்பாக இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசி. அவங்க கிட்ட நம்ம சரியா பழகினா அவங்க நம்மளை தூக்கி மேலே உட்கார வைப்பாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அந்த குணம்தான். அவருங்க கிட்ட சிம்ம ராசி கிட்ட நியாயமாகவும் முறையாகவும் இருந்தால் அவர்கள் மற்றவர்களை உச்சாணி கொம்புல தூக்கி வைப்பாங்க. ஆனால் அதே அளவுக்கு அவங்க கிட்ட ஏதாவது சின்னதாக சிலுமிஷம் பண்ணாலும் அவங்கள எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல தூக்கி போட்டு மிதிப்பாங்க. அதுதான் இவங்களோட கோபம் இருக்க மாதிரி அளவுக்கு குணமும் இருக்கும். அந்த மாதிரியான குணம் கடைசி வரைக்கும் சேர மாட்டாங்க. அந்த புடிவாதத்திற்கு சொந்தக்காரர்களாக சிம்மராசி இருப்பாங்க. ரொம்ப புடிவாதமாக இருப்பாங்க.
அவங்கள அவ்வளோ சீக்கிரம் எந்த விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டுட்டு வரவே முடியாது. அவங்களா முயற்சி பண்ணி அவங்களா சிந்தித்து செயல்பட்டால் ஒழிய எந்த மாறுதலையும் யாராலும் மாற்ற முடியாது. அவங்க ஒரு முடிவு பண்ணால் அது பண்ணதுதான்ற மாதிரியான தீர்மானத்தில் இருப்பாங்க. இதுதான் சிம்மத்தின் இயல்பு. சிம்ம ராசியில ராசிநாதன் வந்து சூரிய பகவான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எல்லோருடனும் இணைந்து பழக மாட்டாருங்க. இதுதான். ஏன்னா அவர் இணைந்து நட்பு கிரகமாக செயல்படக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, கும்பராசி, மீனராசி. அதாவது குருவாக இருக்கக்கூடியவர்களுடன் இணைந்து செயல்படக்கூடியவராக இருப்பவர் சூரியன். ஏன்னா நட்பு கிரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் தான். அவருக்கு நட்பாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அதனால தான் ஜூலை மாதம் 17 தேதி வரையிலும் சூரிய பகவான் குருவுடன் சேர்ந்து இருக்காருங்க. இந்த காலமானது பொற்காலமாக இருக்குது. எப்படின்னு பார்க்குறீங்களா? இது நாள் வரைக்கும் எவ்வளோ உழைச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு பலன் கொடுக்காம இருந்திருக்கும். எந்த உழைப்பிற்கும் பலன் இல்லைன்னா அந்த உழைப்பு வேஸ்ட்டு தான். அதை போல் உங்களுக்கு எல்லாமே தோல்வியாகவே போயிருக்குங்க. ஆனால் இப்போ பார்க்கும் பொழுது குருவும் சூரியனும் சேர்ந்து இருப்பது உங்களுக்கு பலம் அதிகமாக கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. இதனால் பலன் பல மடங்கு உங்களுக்கு நன்மை ஏற்படும். சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டம் அருமையான காலகட்டமாக, யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. ஜூலை 17 வரையிலும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படியெல்லாம் அமைச்சிக்கணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதை கரெக்டாக பண்ணீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. சிம்ம ராசியை பொறுத்தவரையில் அவங்க வந்து நேர்மைக்கு சொந்தக்காரர்கள் அவங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எதுவுமே அவங்களுக்கு திருப்திகரமாக கிடைச்சது கிடையாதுங்க. எல்லா இடத்துலையும் சிங்கம் மாதிரி இவங்க நின்னாலும் ரொம்ப நேர்மையாக, ரொம்ப கனிவாக, ரொம்ப அன்பாக நல்லது செய்யக்கூடியவருங்க, உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க, தட்டி கேட்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எந்த இடத்துல கோவப்படணுமோ அங்கே நியாயமாக கோவப்படக்கூடியவர்களாகலாம் இருப்பாங்க. இருந்தாலும் மற்றவங்களுக்கு இதெல்லாம் செய்ய முடிஞ்சு அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையை மேலோங்கி நிறுத்திக்க முடியாத சூழ்நிலை தாங்க இருந்துச்சு. படிக்கணும்னு நினச்சி படிச்சிருப்பாங்க, அதற்கான பலன் கிடைச்சிருக்காது, வேலை நல்ல வேலை கிடைச்சிருக்காது. நிறைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் வீணாக போனது போலவே உங்கள் வாழ்க்கை மாற்றத்துக்கு எதிர்காலமே இல்லாத போலயே இருந்திருக்கலாம். சில இடங்களில் உங்களுக்கு இருட்டு சூழ்நிலை கூட கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பயம் இருந்திருக்கும், பதட்டத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனால் அப்படி இருந்த நீங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது, மாறக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எதை நினைத்து எய்ம் பண்ணுறீங்களோ அதை இப்போ இந்த காலகட்டத்தில் ஜெயிக்கலாம். குருவுடன் சேர்ந்து இருப்பதால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
கோபக்காரங்கன்னு பேர் எடுத்து வச்சுருப்பீங்க. ரொம்ப வந்து எரிச்சல் அடையக்கூடியவர்கள்னு பேர் எடுத்து வச்சுருப்பீங்க. ரொம்ப நியாயம் பேசுவாங்க, ரொம்ப பேசுவாங்கல்லாம் கெட்ட பேர் எடுத்து வச்சுருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் இப்போ மாறிடுங்க. எதையெல்லாம் நினச்சிருக்கீங்களோ அதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு எது பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கௌரவமாக இருக்கணும், அந்தஸ்தாக இருக்கணும், மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதும் மேலோங்கி இருக்கும். அந்த எண்ணம் வந்து மேலோங்கி இருக்கும்போது சில இடங்களில் அது நடக்காமல் போகும்போது அது உங்களுக்கு வருத்தத்தை கொடுத்துருக்கும். அது சிலருக்கு தாழ்வு மனப்பான்மை கூட ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் மாறக்கூடிய காலகட்டம் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான காலம் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நல்ல குணத்திற்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி தான். நல்ல குணம், நல்லா செய்வாங்க, எல்லாம் இருந்தாலும் அவங்கள வந்து புரிஞ்சிக்காம தான் பல பேர் வந்து இவங்களை தவறானவர்களாக சித்தரித்து வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட குணத்திற்கு சொந்தக்காரர்களான நீங்கள் இப்பொழுது உங்கள் ராசிநாதன் 11வது இடத்தில் அமர்ந்திருக்காருங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. யோக பலன், நல்ல யோகமான காலகட்டமாக இருக்குதுங்க. ஒரு மனிதனுக்கு 11வது இடம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா லாபஸ்தானத்தமாக இருக்குதுங்க. அப்போ லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் அமர்ந்து இருப்பது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது தொழில் முயற்சி பண்ணுறீங்க, இல்லை வேறு வேலைக்கு வாய்ப்புகளை தேடுறேன், இல்லை பர்மனண்ட்டான வேலைக்கு போகணும், நான் ப்ரைவேட்டாக சும்மா டெம்ப்ரவரியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்றவங்க கூட இப்போ நீங்கள் முயற்சி பண்ணால் உங்களுக்கு உறுதியான அமைப்பு ஏற்படுங்க. லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான லாபங்கள் நிச்சயமாக வந்து சேருங்க. ஒரு மாதத்தின் பலன்களை எந்த அடிப்படையில் சொல்கிறேன்னாக்கா சூரியனை வைத்து தாங்க நம்ம சொல்ல முடியும். சூரிய பகவான் ஒவ்வொரு மாதத்திற்கும் மாறிட்டே இருப்பார். ஒவ்வொரு ராசிக்கு அந்த ராசியில் அமர்ந்து நல்ல பலன்களை அந்தந்த ராசிக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அங்கே என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் தீர்த்துட்டு வருவார். அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் இப்பொழுது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியதாக இருக்குதுங்க. அப்படி பார்க்கும் பொழுது குருவும் சூரியனும் 11வது இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு நட்பு கிரகமான குருவுடன் இருப்பதனால உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இந்த காலகட்டமானது உங்களுக்கு அருமையான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. இது உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இந்த மாதத்திலே உங்களுக்கு புரியும். இந்த ஜூலை மாதத்துக்குள்ள உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. நல்ல கிரகங்கள் உங்களுக்கு வந்து சேருதுங்க. இப்போ சிம்ம ராசிக்கு ஏற்கனவே நான் பலன் சொல்லும்போது சொல்லியிருக்கேன். அதான் 2025 3 கிரக பெயர்ச்சிகள் ஆச்சுங்க. அதில் முதல் பெயர்ச்சி சனி பெயர்ச்சியாக இருந்துச்சுங்க. மார்ச் 29 சனி பெயர்ச்சி ஆனார் இல்லைங்களா? அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனியாக மாறி வந்தாருங்க. ஏன்னா அஷ்டமத்து சனியில் சனி பகவான் உங்களுக்கு நிறைய சிரமங்களை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாருங்க. இந்த 3 மாதங்கள் உங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. பெரிய சிரமங்களாக லோல்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப கருணை கொடூரமாக நடந்த காலங்கள் பலருக்கு நடந்திருக்கு. சிம்மராசியில் பல பேருக்கு ரொம்ப கஷ்டத்தை அந்த 3 மாசத்துலேயே அனுபவிச்சவங்க இருப்பாங்க.
ஒரு சிலர் நிதானமாக செல்லக்கூடியதாக இருந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க, அமைதியாக போகுதுங்க லைஃபு, நீங்கள் வேற சொல்லி பயமுறுத்தாதீங்கன்னு வாங்க. அது உங்களுக்கு கிடையாதுங்க. உங்களோட அமைப்பு அப்படி இருக்குது, உங்கள் தசாபுத்தி அப்படி இருக்குன்னா அது போயிட்டே இருக்கட்டும். ஆனால் ஒரு சில சிம்ம ராசிக்கு பல மடங்கு கஷ்டத்தை இந்த 3 மாதத்துலேயே அனுபவிச்சிருக்கிறாங்க. அதனால் இப்போ வரக்கூடிய ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் எப்படி மாறுறாருன்னு பார்த்தீங்கன்னா வக்கரமாக மாறுறாரு. ஏன்னா மார்ச் 29 இயல்பான நேராக போய்கொண்டு இருந்த சனி பகவான் உங்களுக்கு இப்போ வக்கரகதியில் மாறுறார். அஷ்டமத்து சனியாக வந்தவர் இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா வக்கரகதியில் மாறும் பொழுது பின்னோக்கி நகர்றாருன்னு அர்த்தங்க. அங்கே என்னெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இந்த 3 மாத காலகட்டங்கள் எவ்வளவு பாடுபடணுமோ அவ்வளோ பாடுபட்டிருப்பீங்க. உங்களுக்கு சனி பகவானால் அவ்வளவு தொல்லைகள் இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ வக்கர பெயர்ச்சியாக ஜூலை 13லேருந்து மாறும் பொழுது மாற்றம் இருக்குதுங்க. அதாவது ஜூலை 13 நவம்பர் 28 வரையிலும் வக்கர பெயர்ச்சியிலே தாங்க இருக்கார். இது இந்த நாட்களை நீங்கள் மாதம் முழுக்க நாட்களை எண்ணும் பொழுது 138 நாட்கள், 4.5 மாத காலம் அவர் வந்து வக்கர பயிற்சியில் இருக்கார். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. ஏன்னா அவர் வந்து எதிர்நோக்கி செல்லும் பொழுது கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாருன்னா இப்போ பின்னோக்கி வராருன்னும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதுதாங்க, ஒருத்தவங்களுக்கு இயல்பாகவே இறைவன் கஷ்டத்து மேலே கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தாங்க மாட்டாங்கன்னு தான் இதை மாதிரியான பெயர்ச்சிகளை கிரகத்தின் மூலமாக செய்யறது. இப்போ அவர் பின்னோக்கி நகரார். வக்கர பயிற்சின்னா என்ன? பின்னாடி போகிறது, அவ்வளோதான். அப்படி 4 மாதங்கள் செல்லும் பொழுது, 4.5 மாதங்கள் செல்லும் பொழுது உங்களுக்கு எதெல்லாம் இப்போ கிடைக்கல, எதனால் பிரச்சனைகள் இருந்துச்சோ அதெல்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சு. எதெல்லாம் கிடைக்கல அதெல்லாம் கிடைச்சிரும். குறிப்பாக சொல்லணும்னா திருமணமே எனக்கு ஆகலை, திருமண யோகம் உண்டாகலை, கிட்ட திருமணம் முடியிற கண்டிஷன் போயிட்டு நின்று போயிடுச்சுங்கன்றவங்களுக்கெல்லாம் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா திருமண யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேங்க, ஆனால் எனக்கு இன்னும் பலன் கிடைக்கல, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன், முயற்சி பண்ணியும் தோல்வியாகவே இருக்குன்றவங்களுக்கு இப்போ முயற்சி பண்ணுங்க. இந்த ஜூலை 13 நவம்பர் 28க்குள்ளே அந்த பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேர்ந்துடும். அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். உறவினர்களால் பல சிக்கல்களை அடைஞ்சிட்டு இருந்த சிம்மராசிக்காரர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உறவுகள் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணணும் இல்லையா, அவங்க உங்களை விட்டுட்டு விலகி போயிடுவாங்க. பிரச்சனைகள் இல்லாமல் ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகிற அமைப்பை இப்போ சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறார்.
138 நாட்களை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. இது நிச்சயமான உறுதியான ஒரு மாற்றத்திற்கான காலகட்டத்தை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறார். இதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மட்டும்தான் 11வது இடம் லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்ருப்பார். இப்போ சனி பகவானும் சேர்ந்து இப்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவாருங்க. சனியும் குருவும் உங்களுக்கு நல்ல பலனாக அமைச்சு கொடுத்துருவாங்க. வாழ்க்கையில் இதுக்கு மேலே என்ன கவலை இருக்குன்ற மாதிரி உங்களை நீங்களே தேத்திக்கணும். பிரச்சனை பிரச்சனைன்னு அந்த பிரச்சனைக்குள்ளேயே ஓடக்கூடாதுங்க. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் அத்தனை பேரும் எல்லாருமா வந்து எனக்கு பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குன்னு போயிட்டு இருக்காங்க, போக மாட்டாங்க. யாரெல்லாம் ஓங்கி உலகளந்தா மாதிரி இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் பாருங்கள், அவங்க எதையுமே பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. நெகட்டிவாக திங்ஸே இருக்காது. இதே சிம்ம ராசியை தான் சொல்கிறேன் நான். எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா? இல்லை. கஷ்டப்படுறவங்க கூட வெளியே காமிச்சிக்காம அந்த அளவுக்கு நல்ல ஒரு முயற்சி பண்ணி அவங்களும் மேலோங்கி வந்துடுறாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் இந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து வெளியே வாங்க. ஃபஸ்ட்டு நேர்மறை ஆற்றல்களை உள்ளே வரணும்னா எதிர்மறை ஆற்றல்கள் உங்களை விட்டு வெளியே போகணும்னு அர்த்தம். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் என்னதான் தைரியமானவர்களாக சிறப்பு மிக்கவர்களாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு வரும்பொழுது அவங்களால எதுவுமே பண்ணிக்க முடியாது. அதுதான் அவங்க இயல்பு. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அப்படியே இருட்டு போயிடும். அவங்களுக்கு எல்லாமே உலகமே இருட்டாக தெரியும். மற்றவங்களுக்கெல்லாம் 1000 சொல்யூஷன் சொல்லக்கூடியவர்கள் அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கூட கண்ணுக்கு தெரியாது. அதனால் முடிந்த வரையிலும் சில விஷயங்களை நீங்கள் எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து தாங்க ஆகணும். என்னால் முடியும், எனக்கு எல்லாம் முடியும், அந்த தைரியத்தோடையே நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலனை ஆரம்பத்துலேருந்தே கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ சனி பகவானும் கூட சேரும் பொழுது இன்னும் மாற்றம் ஏற்படுதுங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நவம்பர் 28க்குள்ளே இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அப்படின்னு என்ன இருக்குது, பொருளாதார ரீதியாக பலமாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அதே போல் வண்டி வாகனம் எடுக்கணும், வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ உங்களுக்கு அமைப்பு இருக்குது. அதே போல் வெளிநாடு பயணம் செல்லணும் அப்படின்னு முயற்சி பண்ணி தோற்று போனவங்களுக்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உண்மையான ஆறுதல் கிடைக்குங்க. வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும், நம்பிக்கையை கொடுக்கும். வெளிநாட்டு முயற்சியெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனாக உடனடியாக கிளம்புவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இந்த 4.5 மாத காலங்கள் உங்களுக்கு நல்லதை மட்டும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 100% திருப்திகரமான வாழ்க்கை அடைவதற்கு காலகட்டம் நல்லா இருக்குங்க. திருப்தியாக இருப்பீங்க. ஆனால் இதை நீங்கள் தான் முயற்சி பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். எதுவுமே பண்ண மாட்டேன் அதுவாக வரும்னா உங்களுக்கு லக் இருந்தால் வரும், இல்லைன்னா வராது. ஆனால் முயற்சின்றது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. அதனால் முடிந்த வரையிலும் சோர்வு படாமல் முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு உறுதியான நிச்சயமான 100% மாற்றம் நல்ல விதமாக இருக்குதுங்க. அதே போல் ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரையிலுமே செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்காருங்க. உங்கள் ராசியிலேயே இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். உங்களுக்கு ஓரளவுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்காரகன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கிறதுனால மாற்றம் இருக்குதுங்க. ஏன்னா புது புத்துணர்ச்சி கிடைக்கும். இது நாள் வரைக்கும் ஒரே டென்ஷனாக கவலையாக இருந்த உங்களுக்கு யாரோ ஒருவர் மூலமாக ஒரு ஆறுதல் வரும். இப்படி இருக்காதீங்க, தைரியமாக இருங்க, நேர்மறை ஆற்றலோடு இருங்க அப்படிங்கிற மாதிரி எப்படியோ ஒரு சப்போர்ட் உறவுகள் மூலமாக கிடைக்கும். ஏதோ ஒரு உறவு உங்கள் காது பட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும், இப்படி இருக்காது, ஆக்டிவாக இரு, தைரியமாக இரு, பார்த்துக்கலாம், உன்னால் முடியும் அப்படிங்கிறத ஒருத்தன் உற்சாகத்தை கொடுத்தாலே போதுங்க. காசு பணம் கூட கொடுக்க வேணாங்க. காசு பணம் கொடுத்தா மட்டும் அடுத்த நாளே நம்ம காணாமல் போயிடும், செலவு பண்ணிவிடுவோம். எப்படியோ ஒரு செலவு வந்து நமக்கு திருப்பி இல்லைன்ற கண்டிஷனுக்கு தான் வந்து நிற்போம். ஆனால் உற்சாகத்தை கொடுப்பவர்கள் நமக்கு வந்து ஊக்கத்தை கொடுக்கறது மட்டும் பல மடங்கு பெருகிட்டே தாங்க இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட உறவுகள் செவ்வாய் பகவானால் உங்களுக்கு கிடைக்குதுங்க. அது உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், தெரியாதவங்களா கூட இருக்கலாம். திடீர்னு பார்த்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு போவாங்க, தைரியமாக இரு, உன்னால் முடியும் அப்படின்வாங்க. யாருக்கோ சொன்னதாக கூட இருக்கலாம். அது உங்கள் காதில் வந்து விழக்கூடிய அம்சத்தை செவ்வாய் பகவான் கொடுப்பார். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். இதுதாங்க உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதை நீங்கள் இந்த மாதம் எல்லாமே சரியான காலகட்டத்தில் இருக்கிறதுனால அதை நீங்கள் பயன்படுத்தும் விதத்தை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எந்த ஒரு குறிக்கோளுடன் இருக்கிறீங்களோ அந்த குறிக்கோளோடையே இருங்க. எந்த வேலை செய்யணுன்றதுல இருக்கீங்களோ அதில் தெளிவான சிந்தனையில் இருங்க. முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கான காலம் இதுங்க, சிறப்பான காலம். இந்த 4.5 மாத காலத்தில், அதாவது 138 நாட்களுக்குள் அனைத்து விதத்திலும் நீங்கள் முயற்சி எடுக்க அத்தனையும் நன்மையாக நடக்கும். முயற்சியை மட்டும் தெளிவாக பண்ணீங்கன்னா உங்கள் வாய்ப்பு அத்தனையும் நன்மைக்கான வாய்ப்பாக இருக்குதுங்க.